நானே என்னுடைய சொந்த முயற்சியில் நூற்றி இருபது வகையான muthiraigal கண்டுபிடிச்சு வச்சுருக்கேன். என்னென்ன வாசனைகளோட, என்னென்ன முத்திரையோட, என்னென்ன நேரத்தில் செஞ்சால் பலன் கிடைக்கும். அதே மாதிரி காற்று, இந்த காற்றுக்குன்னு ஒரு கணக்கு, இந்த கணக்கில் செஞ்சால் அந்த காற்று என்ன வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும், இந்த காற்றோட வர்ணத்தை என்னால் அடையாளம் காட்ட முடியும். இப்போ dhananjayan பொன்னிறத்தில் சிவப்பு கலந்த வர்ணத்தை கொண்டவன் அப்படின்னா, ஒரு காற்றை, அந்த காற்று மூச்சை நாம் பயன்படுத்துகிற கணக்கை சரியாக பயன்படுத்தினால் கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த வர்ணத்தை உங்களால் இங்கே பார்க்கவே முடியும். நம்ம உடம்புல இருக்கிற எழுபத்தி ஈராயிரம் நாடிகளில் பலருக்கும் தெரிஞ்சது இடகலை, பிங்கலை, சுழுமுனை, அத்தி, சிகுவை, சங்கினி, குகு, குரு இப்படின்னு சில நாடிகளை தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி பைரவம், கமலம், விஸ்வோதாரிணி, சரஸ்வதி, லக்ஷ்மி, குபேர நாடி, அப்படி ஒரு நாடிகளை பயன்படுத்தி இப்போ படிக்க முடியாது, படிக்கிறதுல ஆர்வமே இல்லை, எனக்கு நினைவாற்றலே இல்லை அப்படின்னா சரஸ்வதி நாடிங்கிற ஒரு உபதேசத்தில் சில நாட்கள்லேயே அந்த நினைவாற்றலையும் படிக்கிற ஒரு ஆற்றலையும் நம்மளால் பெருக்கி காட்ட முடியும். வெளியில் நீங்கள் பண்ணக்கூடிய தர்ப்பணம் முறையில்லை, நமக்கு உள்ளே பண்ணுனா மட்டும்தான் அது சரியானதுன்னு சொல்லி அதை ப்ரூஃபும் பண்ணி காட்டுறது, அதில் நம்ம கொஞ்சம் ஸ்பெஷல். அதே மாதிரி மந்திரங்கள், முத்திரைகளை பயன்படுத்தக்கூடிய சூத்திரம் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பயன்படுத்துகிற ரகசியம். நீங்கள் முத்திரை செய்ய ஈஸின்னு வந்தாலும் சரி, மந்திரம் சொல்ல ஈஸின்னு வந்தாலும் சரி, மூச்சை செய்ய பயன்படுத்துறது எனக்கு ஈஸின்னு வந்தாலும் சரி, நீங்கள் எந்த ரூட்டில் வந்தாலும் என்கிட்ட ஒரே பதில் தான். அந்த குங்குமத்திலேருந்து வரக்கூடிய அந்த ரேஸ், கதிர்வீச்சு இருக்கு இல்லையா, இதுக்கு இயல்பாகவே ஒரு குணம் இருக்குது. இந்த குணம் என்ன பண்ணுன்னா, உள்ளே இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது கண் பகுதியை எப்பொழுதுமே ஆரோக்கியமாக வச்சுருக்கும். அந்த மூன்றாவது கண் பகுதி ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறவனால தேவையில்லாத பிரச்சனையை கஷ்டங்களில் போய் தானாக சிக்க மாட்டான், எப்பயுமே விழிப்புணர்வோடு இருப்பான். பொருளாதாரத்தில் சிக்கல் வருது, பணம் வருது, என்கிட்ட தங்கலை, இப்படி ஒரு குறையோட என்கிட்ட வந்து உட்காந்துருக்கீங்க. நான் இவங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண ஒருத்தர், அவரை ஸ்டிமுலேட் பண்ணுற டெக்னிக்கை கொடுக்குறேன். அவர் ஸ்டிமுலேட் ஆன உடனே என்ன பண்ணுவார், எங்கு குறை இருக்கிறதோ அந்த இடத்த தான் முதல்ல அவர் பார்ப்பார்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட dhananjayan காட்சியின் மூலமாக இந்த தரணியில் இருக்கின்ற பல மக்களினுடைய இன்னல்களையும் கடினங்களையும் போக்கிக் கொண்டிருக்கின்ற போகர் சித்தாந்த சபையை நிறுவிய Bohar Vaseegaran சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்க சொல்கின்ற அந்த ஒவ்வொரு பயிற்சியுமே வந்து கேட்க கேட்க வந்து இவ்வளோ விஷயம் இருக்கா, இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை எங்களுக்குள்ள ஏற்படுத்துது சார். இன்னும் இந்த மாதிரி என்னென்ன Payirchi Muraigalலாம் வச்சிருக்கீங்க? அப்படி அந்த பயிற்சிகளை எல்லாம் செய்யறதுனால ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வந்து என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் சார்?
இப்போ என்ன எனக்கு தெரிஞ்சு இந்த ஆன்மீகத்தின் பேரில், சித்தர்களுடைய வித்தைகளின் பேரில், ஆராய்ச்சியின் பேரில் கிட்டத்தட்ட பல வருடங்களை செலவு பண்ணதோட அடிப்படையில் நானே என்னுடைய சொந்த முயற்சியில் நூற்றி இருபது வகையான muthiraigal கண்டுபிடிச்சு வச்சுருக்கேன். யாரும் என்கிட்ட காப்பி ரைட்ஸ் எல்லாம் கேட்க முடியாது. இல்லை இந்த முத்திரை என்னோடதுன்னு சொல்லவே முடியாது. அப்படி நூற்றி இருபது வகையான muthiraigal. ஒரு மந்திரம் ஸ்ரீம் ஹ்ரீம் அதை நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்யக்கூடிய நுணுக்கம், என்னென்ன வாசனைகளோட என்னென்ன முத்திரையோட என்னென்ன நேரத்தில் செஞ்சால் பலன் கிடைக்கும். அதே மாதிரி காற்று, இந்த காற்றுக்குன்னு ஒரு கணக்கு, இந்த கணக்கில் செஞ்சால் அந்த காற்று என்ன வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும், இந்த காற்றோட வர்ணத்தை என்னால் அடையாளம் காட்ட முடியும். இப்போ dhananjayan பொன்னிறத்தில் சிவப்பு கலந்த வர்ணத்தை கொண்டவன் அப்படின்னா ஒரு காற்றை, அந்த காற்று மூச்சை நாம் பயன்படுத்துகிற கணக்கை சரியாக பயன்படுத்தினால் கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த வர்ணத்தை உங்களால் இங்கே பார்க்கவே முடியும், என்னால் ப்ரூஃபே பண்ண முடியும், யாருக்காக இருந்தாலும் சரி. அப்படி காற்றுகளை பற்றி, நாடிகளை பற்றி, இந்த உலகத்திலேயே நாடிகளை பயன்படுத்தி அதை ஸ்டிமுலேட் பண்ணி அதனுடைய பலன்களை பெறுவது அப்படிங்கிறது நம்ம சபை மட்டும்தான் சொல்லுதுன்னு என்னோட அறிவுக்கு நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டது. ஃபார் எக்ஸாம்பிள், பைரவ நாடி. நம்ம உடம்புல இருக்கிற எழுபத்தி ஈராயிரம் நாடிகளில் பலருக்கும் தெரிஞ்சது இடகலை, பிங்கலை, சுழுமுனை, அத்தி, சிகுவை, சங்கினி, குகு, குரு இப்படின்னு சில நாடிகளை தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி பைரவம், கமலம், விஸ்வோதாரிணி, சரஸ்வதி, லக்ஷ்மி, இந்த மாதிரி பல நாடிகள், சிவநாடி, குபேர நாடி, பைரவ நாடி, இந்த மாதிரி பல நாடிகளை என்னால் நூற்றி நூறு நூற்றி இருபது வகையான நாடிகளை என்னால் பேச முடியும். பேச முடியும்னா அதனுடைய குணம், செயல்படும் விதம், தன்மை எல்லாத்தையுமே என்னால் பேச முடியும். அப்படி ஒரு நாடிகளை பயன்படுத்தி, இப்போ படிக்க முடியாது, படிக்கிறதுல ஆர்வமே இல்லை, எனக்கு நினைவாற்றலே இல்லை அப்படின்னா சரஸ்வதி நாடிங்கிற ஒரு உபதேசத்தில் சில நாட்கள்லேயே அந்த நினைவாற்றலையும் படிக்கிற ஒரு ஆற்றலையும் நம்மளால் பெருக்கி காட்ட முடியும். உடம்புல நோய் இல்லை மனசில் நோய் அப்படின்னா ஒரே டேக்கில், நான் சொல்கிறது வெறும் ஐந்து முதல் பத்து நிமிடங்களில் அதை சரி பண்ணியே காட்ட முடியும் பைரவ நாடியை பயன்படுத்தினா. இப்படி நாடிகளை பயன்படுத்துகிறது நம்மள்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. காற்றுகளை பயன்படுத்துறது நம்மகிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதே மாதிரி தர்ப்பணத்தை வெளியில் நீங்கள் பண்ணக்கூடிய தர்ப்பணம் முறையில்லை, நமக்கு உள்ளே பண்ணுனா மட்டும்தான் அது சரியானதுன்னு சொல்லி அதை ப்ரூஃபும் பண்ணி காட்டுறது, அதில் நம்ம கொஞ்சம் ஸ்பெஷல். அதே மாதிரி மந்திரங்கள், முத்திரைகளை பயன்படுத்தக்கூடிய சூத்திரம், ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பயன்படுத்துகிற ரகசியம், அதில் நம்ம ஸ்பெஷல். மொத்தத்தில் நீங்கள் முத்திரை செய்ய ஈஸின்னு வந்தாலும் சரி, மந்திரம் சொல்ல ஈஸின்னு வந்தாலும் சரி, மூச்சை செய்ய பயன்படுத்துறது எனக்கு ஈஸின்னு வந்தாலும் சரி, நீங்கள் எந்த ரூட்டில் வந்தாலும் என்கிட்ட ஒரே பதில் தான். நீங்கள் ஒத்துழைக்க ரெடினா ஒரு நாள் மேஜிக் பண்ணி காட்ட நானும் ரெடி அப்படிங்கிறது தான். ஒத்துழைப்பு கொடுக்க முடியாதவர்களுக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியாது. ஒத்துழைப்பு கொடுக்க முடிஞ்சால் என்னால் எதுவும் செய்ய முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரொம்ப அருமையான ஒரு விளக்கமும் கொடுத்தீங்க சார். இப்போ நீங்க இந்த விஷயம்லாம் வந்து நிறைய விஷயம் பேசுறீங்க. உங்களுடைய Payirchi Muraigal இருந்தாலும் சரி, அந்த நூத்தி இருபது muthiraigal கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை யார் வேணா சொல்லலாம், ஆனா நான் சொல்ற மாதிரி இந்த நேரத்துல இந்த முறையறிஞ்சு சொல்றவங்களுக்கு தான் இதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கும் பொழுது இந்த உபதேசத்தை எல்லாம் நீங்க யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க சார்?
நல்ல கேள்வி.
பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு குரு இருப்பாங்க. இன்னார்கிட்ட இருந்தே எனக்கு பிள்ளையார் சுழி விழுந்துச்சு அப்படின்னு. ஆச்சரியம் என்னென்னா, நான் யாருக்கிட்டையுமே உபதேசம் இதுவரைக்கும் கேட்டதில்லை. யாருக்கிட்டையுமே கேட்டதில்லைன்னா எல்லாமே இயற்கையிட்டிருந்து வாங்குறது. ஏன், எதுக்கு, எப்படி, எங்கங்கிற கேள்வியோட சுயம் ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடிச்சது இதெல்லாம். உண்மையை சொல்லப்போனால் நெஞ்சை நிமித்தி தலை நிமிர்ந்து சொல்கிறதா இருந்தால் சுயம்புவாக கண்டுபிடிச்சதுன்னு தான் சொல்லணும். எப்படி இந்த அந்த ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சித்தர்களை குருவா அடையணும், சித்தர்களை குருவா அடையணும்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, இந்த சித்தர்கள் எப்படி எப்படி இருந்தாலும் சித்தர் வம்சம் தொடங்குறதுக்கு ஒரு சித்தர் காரணமாக இருந்திருக்கணும். அந்த சித்தருக்கு இவ்வளவு பெரிய வித்தை யாருக்கிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க சிவபெருமான் கொடுத்தாரு, பெருமாள் கொடுத்தாருமாங்க. இங்கே சிவனும் பெருமாளும் அம்பிகையும் தத்துவ பொருள் அப்படிங்கிறப்ப தத்துவம் வந்து உங்களுக்கு எதையும் பேசியிருக்காது. ஒரு காற்று வந்து உங்கள்கிட்ட பேசிச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆகாயம் உங்ககிட்ட பேசிச்சுன்னா நம்புவீங்களா? அது மாதிரி இதெல்லாம் தத்துவம் அப்படின்னா தத்துவம் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா அங்கே தான் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகில் ரெண்டு வகையான குரு, ஒன்று ஸ்தூல குரு, இன்னொன்று சூட்சும குரு. ஸ்தூல குருன்னா இப்போ நானும் குரு, நீங்களும் குரு, எல்லாரும் குரு. சூட்சும குருன்னா இந்த இயற்கையினுடைய, இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு வினாடியும், ஒவ்வொரு மனிதனும் நமக்கு குரு. அந்த அசைவுகளையும் வினாடிகளிலும் மனிதனிலும் கிடைக்கக்கூடிய அனுபவங்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறது. இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் தலையாட்டுறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? நான் சொல்கிற கருத்தை உள்வாங்குறீங்க, ஆமோதிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதை நம்ம ஆமா இல்லைன்னு வார்த்தைகளால் சொல்லலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தலையாட்டி ஆமாம் ஆமாம் இப்படின்னு ஆமோதிக்கிறீங்களா? இப்போ நான் புரியுறேன், ஓஹோ, அப்போ இந்த உடம்புக்கு வார்த்தைகள் பேசாமலே பதில் சொல்லக்கூடிய திறன் இருக்குதா? அப்போ இன்னும் என்னென்னலாம் இது மாதிரி திறமை அதுக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தா சில நேரம் சொல்கிறீங்க, ஓ போர் அடிக்குது போல இருக்கு. சில நேரம் சொல்கிறீங்க, ஓ நான் ரொம்ப போர் அடித்து தூக்கம் வர வச்சிட்டேன் போல இருக்கு. இப்படி ஒவ்வொரு அசைவுகளையும் சில நேரம் நான் சொல்லும்போது உங்களே அறியாமல் லேசாக ஒரு புன்னகை வருது. இப்படி ஒவ்வொரு அசைவுகளையும் நான் கவனிக்கிறேன். கவனிக்கும் போது இது எதனுடைய வெளிப்பாடு, என்ன சொல்ல வர்றாங்க அவங்க என்கிட்ட, நான் என்ன சொன்னேன், என்ன சொன்னதுனால அவங்க கையை இப்படி வைக்கிறாங்க, நான் என்ன சொன்னதுனால அவங்க இப்போ சிரிச்சாங்க, நான் என்ன சொன்னதுனால அவங்க அந்த பக்கம் திரும்பினாங்கன்னு இப்படி சுயம் தேடியதன் விளைவாக ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறேன். ஒரு மந்திரத்தை எனக்கு உபதேசம் கொடுக்குறாங்க, பஞ்சாட்சரத்தை, தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இந்த சிறு காணிக்கையெல்லாம் வச்சு உபதேசம் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐந்து முதல் ஆறு லட்சம் முறை சொல்லியிருப்பேன். எந்த பலனுமே தெரியல. முதல்ல எனக்கு தேடல் வருது, இந்த மந்திரத்தை சொல்லியிருந்தோம்னா இவ்வளவு சொன்னதுக்கு இந்நேரம் பலன் கிடைச்சிருக்கணுமே, ஏன் கிடைக்கல, எங்கே தப்பு பண்ணோம், என்ன சொல்லியிருந்தா பலன் கிடைச்சிருக்கும் அப்படின்னு வரும்போது அங்கங்கே சித்தர்கள் வந்து மூச்சு பயிற்சியை பற்றி சொல்கிறாங்க. எட்டு செகண்ட் கால அளவில் பதினாறு அங்குலமாக இருந்தா, பன்னெண்டு அங்குலமாக இருந்தா, முப்பத்தி ஆறு அங்குலமாக இருந்தா சொல்லிட்டு விட்டுருந்தா பரவாயில்ல. அந்த அங்குலங்களுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க.
பன்னெண்டு முதல் பதினான்கு அங்குல காற்றுனா நாதின்னு அந்த சுவாசத்துக்கு பேர். டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, நாதி. ஆமாம், அடிச்சா கேட்க நாதி இல்லை, நாதி இல்லாத பையன்னு சொல்கிறாங்களே, அப்போ நாதின்னா என்ன அர்த்தம்? அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அங்குலம் அப்படின்னா அனாதி. அனாதி எந்த தொடக்கமும் இல்லாமல் ஆதியிலேருந்து நம்ம கூட சப்போர்ட் பண்ணுறவர். ஓஹோ, அனாதின்னு ஒரு, அப்போ இதுக்கு இதுதான் அர்த்தமா? இப்படி அங்கங்கே சித்தர்கள் பாடல்களில் விட்டு சென்ற அத்தனை ரகசியங்களையும் தோண்டி எடுக்கிறேன். இப்போ உலகம் பார்க்காத கோணத்தில் தமிழோட அழகையும் அதில் கலந்து பார்க்குறேன். இப்போ ஒரு உதாரணம், அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகாத துயரமும் போம், நல்ல குணம் அதிகமாம், அருணை கோபுரத்தூண்மேவும் கணபதியை கைதொழுதக்கால். இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன தோணும்? திருவண்ணாமலை ராஜகோபுரத்துக்கு நேர கீழே இருக்கக்கூடிய ஒரு விநாயகருடைய ஸ்டாச்சு, அதை வணங்கினா இதெல்லாம் போகும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு கொஞ்சம் யோசனை வருது, அல்லல் போம், அல்லல்னா துன்பம், துன்பங்கள் விலகும். வல்வினை போம், அதாவது போக முடியாத வினைகள் கர்ம கணக்கு கூட போயிடும். அடுத்து ஒரு வார்த்தை, அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். அப்போ அம்மா வயிற்றுல பிறந்த அது தொல்லையா? அம்மா வயிற்றுல பிறக்கிறதெல்லாம் தொல்லையான்னு பார்த்தா பிறவியே இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். போகாத துயரமும் போம், எல்லாமே போயிரும்டா. யாரை வணங்குனா? அடுத்த வார்த்தை சொல்றாரு, நல்ல குணம் அதிகமாம். இதுக்கு நல்ல குணம் மட்டும்தான்டா இருக்கு அதிகமா. நல்ல குணம் அதிகமாம். அருணை, அருணைனா சூரியன் அர்த்தம், இங்கே நெருப்புன்னு அர்த்தம். அருணை கோ, நம்ம கோபுரம் நினைச்சிட்டு இருப்போம். கோபுரத்துக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. கோ அப்படின்னா தலைவன், அரசன், மன்னன், தெய்வம். புறம்னா வெளியில இல்லைன்னா இருக்கக்கூடிய இடம்னு கூட ஒரு அர்த்தம் இருக்கு. மீனாட்சிபுரம், சுந்தராபுரம் அப்படின்னு புறம் புறம் சேர்த்தா அந்த இடம் அப்படின்னு கூட அர்த்தம் இருக்கு. கோபுரம்னா தலைவன் இருக்கக்கூடிய இடம். நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்து ஊன் மேவும் கணபதியை. இந்த கோபுரம்னு சொல்லக்கூடிய இறைவன் இருக்கக்கூடிய இடத்துல உன் உடம்புக்குள்ள இருந்து ஒன்று வெளிப்பட்டுட்டு இருக்கு, கணபதி. எழுபத்தி ஈராயிரம் நாடிகளுக்கும் பெயர் கணங்கள். அந்த கணங்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய இடம் இந்த பதி. அந்த கணங்கள் எல்லாம் சேரக்கூடிய அந்த பதியை ஒருத்தன் தொட்டான் அப்படின்னா போகாத துயரங்கள் போகும், தீராத வினைகள் தீரும், பிறவிகள் அறுக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இதை போய் உபதேசமாக கேட்பீங்களா, நுணுக்கமாக மனசுக்கு அமைதியை கொடுத்து பார்த்தா கண்டுபிடிப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் சுயம்புவாக தேடி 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 கண்டுபிடிச்சது. இதுக்கு என்னுடைய தாய் தமிழ் கூட துணையாக நின்றுச்சுங்கிறது தான் உண்மை.
சார், இப்போ வந்து நீங்க இந்த இடத்தை பத்தி சொன்னீங்க சார். பொதுவா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பொட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரி, சந்தனம் குங்குமம்லாம் வைக்கிறது அந்த ஒரு வழக்கம் இருக்குல்ல, இதுக்கும் ஏதாவது காரணம் இருக்கா சார்?
நல்ல கருத்து. ஆக்சுவலாக அந்த இடத்துல என்ன வைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குங்குமம்.
குங்குமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், சுண்ணாம்பு, மஞ்சள் இதெல்லாம் சேர்ந்து எலுமிச்சை சாறு இதெல்லாம் போட்டு தான் அந்த குங்குமத்தவே ரெடி பண்ணுவாங்க, செக்கச்சவேர்னு. அந்த குங்குமத்திலேருந்து வரக்கூடிய அந்த ரேஸ் கதிர்வீச்சு இருக்கு இல்லையா, இதுக்கு இயல்பாகவே ஒரு குணம் இருக்குது. இந்த குணம் என்ன பண்ணுன்னா, உள்ளே இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது கண் பகுதியை எப்பொழுதுமே ஆரோக்கியமாக வச்சுருக்கும். அந்த மூன்றாவது கண் பகுதி ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறவனால தேவையில்லாத பிரச்சனையை கஷ்டங்களில் போய் தானாக சிக்க மாட்டான். எப்பயுமே விழிப்புணர்வோடு இருப்பான். யாரும் அவனை அட்மினிஸ்ட்ரேட் ஆளுமை பண்ண முடியாது. அப்படி ஒரு மனுஷன் யாருக்கிட்ட ஏமாந்துடக்கூடாது, ஆளுமையில் சிக்கிடக்கூடாதுங்கிறதுனால குங்குமம், நான் சொல்கிறது ஒரிஜினல் குங்குமத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த மூன்றாவது கண் பகுதியை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்முடைய கலாச்சாரம், சாதாரணமாக சொல்கிறேன், ஒரு சடை போடுறதுல கூட ஒரு கலாச்சாரம் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? பெண்களுக்கு அந்த மூணு பிரிவாக பிரித்து அதை சடை போடுறதே வந்து இடகலையும் பிங்கலையும் சுழுமுனையும் உனக்குள்ளார இருந்து பின்னி பிணைஞ்சு போய் கிடக்குது, நீ வாழ்க்கையில் என்னைக்கு மறந்துடாத. அந்த சடை நம்ம கூட உரசும் போதெல்லாம் நமக்கு அந்த நினைவு வரணுங்கிறதுக்காக அந்த சடை போடுறது நமக்கு ஒரு வழக்கமாக இருந்துச்சு. காதில் கம்மல் போடுறது சகலத்துக்குமே வந்து அங்கே இருக்கக்கூடிய சக்தியை தூண்டுறதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட சம்பிரதாயங்கிறது நமக்கு புரியணும். அதனால் எல்லாத்துக்குமே நம்ம கலாச்சாரம் சொல்லி கொடுத்துருக்கிறது உடலியலை ஆரோக்கியப்படுத்துவதற்கான சூத்திரங்கள் தான் இவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு.
சார், இப்ப நீங்க சொல்லும் பொழுது வந்து பெண்களுக்கான சில விஷயங்கள் சொன்னீங்க சார். இதே மாதிரி ஆண்களுக்கு அவங்க உடம்புல இருக்க அந்த காற்றுகளையும் உடம்புல இருக்க அந்த சக்தியையும் ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம அறிவியலும் முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க?
இப்போ ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அரைஞான் கயிறு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. ஆங்காங்கே மோதிர விரல்களில் வந்து மோதிரம் அணிவது அப்படின்னு சொல்லுவாங்க. காது குத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இயல்பான வாழ்வியல் பழக்கங்கள் சொல்லியிருப்பாங்க. கூடவே யோக ரகசியங்கள். இதில் ஆணுக்கு பெண்ணுக்கு ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஆண்கள் வந்து இறைவனை தேடியும் இறைவனை அடைவதற்கும் பெருமுயற்சி எடுக்கணும். ஆனால் இறைவனே மறுபிறப்பு எடுத்தது அப்படின்னா பெண்கள்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, கோயிலில் கருவறையில் சுவாமி இருக்கும். இந்த கருவறையை சுமக்கிற பாக்கியம் இயற்கை பெண்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கு. அப்படின்னா பிறக்கும் பொழுதே தெய்வ பிறவியாக பிறந்தவங்க பெண்கள். உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இன்றைக்கெல்லாம் பெண்கள் அப்படியே இருக்காங்கன்னு. நாம் இன்னைக்கு நிலவரத்தை பேசவே கூடாது. ஏன்னா நாமெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு சினிமாவில் சொன்ன மாதிரி இது நாற்காலி, ஆனால் நாற்காலி மாதிரி அப்படிம்பாங்க. அது மாதிரி நாமெல்லாம் இப்போ மனிதர்கள், ஆனால் மனிதர்கள் மாதிரி தானே ஒழிய ஒரிஜினல் மனுஷன் கிடையாது. நீங்கள் நினைக்கலாம், இல்லையே நாங்களாம் மனுஷங்க தானே. மனிதனுக்குன்னு உள்ள எந்த அடையாளமாவது நம்மகிட்ட இருக்கான்னு பாருங்கள். மனிதனுக்கான முதல் அடையாளம் அன்பு, அது நம்மகிட்ட இருக்கா? இல்லை. மனிதனுக்குன்னு உள்ள ஒரு அற்புதமான அடையாளம் மனிதநேயம், அது நம்மகிட்ட இருக்கா? இல்லை. மனிதனுக்குன்னு உள்ள ஒரு அற்புதமான குணம் ஒழுங்கு, ஒழுக்கம், அது நம்மகிட்ட இருக்கா? இல்லை. மனிதனுக்குன்னு உள்ள ஒரு அற்புதமான அடையாளம் அமைதி, அது இருக்கா? இதெல்லாம் இல்லை. அப்போ நம்மளாம் மனிதர்களே கிடையாது.
அந்த வகையில் ஒரு மனிதனுக்கான அடையாளத்துடன் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களையும் இயற்கை நம்ம கூட பழக்கமாக விட்டு வச்சிருக்குது. அதை நம்ம கடந்து ரொம்ப தூரம் வந்துட்டதுனால இதுக்கு என்ன இருக்குது, அதுக்கு என்ன இருக்குது, அது என்ன அர்த்தம், இது என்ன அர்த்தம்னு கேட்டுட்டு இருக்கோம். ஆனால் இது எல்லாமே நம்ம கூட பழக்கத்தில் இருந்தது. உங்களுக்கு நினைவூட்டல் பண்ணுறேன் பாருங்க. ஆதியில் நம்ம பெரியவங்க ஒரு கோழி வீட்டை விட்டு தாண்டி போனால் கூட ஏய் எங்கே போகிற அப்படிம்பாங்க. அந்த கோழி உங்ககிட்ட நான் இங்கே போகிறேன்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஒரு வார்த்தையை உணர்வாக கடத்தி அதை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து வீரியம் இருந்துச்சு. இன்றைக்கி அப்படிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. காரணம், நம்ம கலாச்சாரம், நம்முடைய அடையாளங்கள் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறதுனால, அதை பற்றிய ஒரு உயர்ந்த ஞானம் நம்மக்கிட்ட இல்லாததுனால இந்த இறைவன், வாழ்க்கையை ஜெயிக்கிறது, ஆரோக்கியமாக வாழ்கிறது, மரணத்தை ஜெயிக்கிறது, இதெல்லாம் சந்தேகத்திற்குள்ளே வந்துருச்சு.
சார், பொதுவா நீங்க வந்து உங்களுடைய Payirchi Muraigalai பத்தி சொன்னீங்க சார். பொதுவா பயிற்சி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரச்சனையோட வருவாங்க. ஒருத்தர் மனசுக்கு கஷ்டமா இருக்கு, வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஒரு சிலர் வந்து உடம்புல இந்தந்த வியாதி வந்துருச்சு, இதையெல்லாம் எப்படி சரி பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லி வருவாங்க. ஒரு சிலர் வந்து என் கையில பணமே தங்க மாட்டேங்குது, கடனுக்கு மேல கடன், பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க. ஒரு சிலர் எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, எப்பதான் என் வாழ்க்கையில ஒருத்தங்க வருவாங்கன்னு அந்த ஒரு எதிர்பார்ப்போட வருவாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லற வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு, நான் என்ன பண்றதுன்ற கவலையோட வருவாங்க. ஒவ்வொருத்தங்களும் வந்து நிக்கிற பிரச்சனை அப்படிங்கிறது ஒவ்வொன்னா இருக்கும். ஆனா அவங்களுக்கு நீங்க அந்த ஒரே நாள் பயிற்சி அப்படிங்கும்போது ஒரே விஷயத்தை தானே சார் சொல்லி தருவீங்க. இது எப்படி எல்லாரோட பிரச்சனைக்கும் தீர்வா வந்து அமையும்?
சூப்பர், நல்ல கேள்வியை கேட்டீங்க. இதுக்கு நான் அடிக்கடி நம்ம சபையிலேருந்து ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறது உண்டு. எப்படின்னா, எப்பொழுது உனக்கு ஒரு இடத்தின் பேரில், ஒரு மனிதனின் பேரில், ஒரு சம்பவத்தின் பேரில் குறை தெரிகிறதோ அப்பொழுதே குறை உங்ககிட்ட உருவாயிருக்குன்னு அர்த்தம்னு சொல்கிறது உண்டு. புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ மூலாதாரம், ஆதாரங்களில் மூலாதாரம் பிரச்சனை அப்படின்னு வச்சுக்குவோம். எல்லாரும் சொல்லுவாங்க நம்பிக்கை குறைபாடு இருக்கும், தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிடும், வாழ்க்கை மேலே பிடிப்புலாம் போயிடும். இது ஜென்ரலாக சொல்கிறது. நான் சொல்லுவேன், மூலாதாரம் யாரிடம் குறையாக இருக்கிறதோ, ஆரோக்கியமாக செயல்படவில்லையோ அவங்களுக்கு அவர்களுடைய பிள்ளைகள் மூலமாக திருப்தி இல்லாத நிலை ஏற்படும். பிள்ளைகளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மூலாதாரம் சரியா இல்லைன்னா. இதுவே சுவாதிஷ்டானம் சரியானபடி இல்லை அப்படின்னா அறிவு மழுங்குவதோடு மட்டுமல்லாமல், நம்முடைய படைப்பாற்றல் மழுங்குவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய பெற்றோர்களை குறை சொல்லக்கூடிய வகையிலான சூழ்நிலை அமையும். நல்ல வார்த்தைகளை புரிஞ்சுக்கோங்க. இப்படி உச்சியிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் ஒவ்வொரு சக்கரங்களும் தன்னுடைய உடலில் ஆரோக்கியத்தை இழந்து நிற்கும் பொழுது ஒத்தது ஒத்தவற்றை ஈர்க்கும் அப்படிங்கிற தத்துவத்தோட அடிப்படையில் எந்த சக்கரம் தன் இயல்பை ஆரோக்கியத்தை இழந்து நிற்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல எதிர உள்ள சம்பவங்களை அவங்க பார்ப்பாங்க.
இதுதான் யதார்த்தம். இப்போ நான் கொடுக்கறது என்னன்னா, இவங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாஸ்டர் பிரம்மன்னு சொல்லக்கூடிய ஒருத்தனை பற்றிய அவனை தூண்டக்கூடிய ஒரு உபதேசம். இதை சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, டோட்டல் சிஸ்டத்தில் எந்த சிஸ்டம் ஃபால்ட்டாக இருந்ததுனால இவனுக்கு வாழ்க்கையில் இந்த பிரச்சனை வந்துச்சுங்கிறத கரெக்டாக அந்த ஃபால்ட் இருக்கிற இடத்துல போய் அது வேலை செய்யும். இப்போ ஒருத்தருக்கு அன்பு அன்பு சார்ந்த திருமணம், குழந்தை அல்லது மனைவி, கணவன், அம்மா, அப்பா, அன்பு சார்ந்த ஒரு பிரச்சனை அப்படின்னா அநாகதத்தில் சிக்கல் இருக்குது. அப்போ அவர் நேராக அநாகதத்தில் போய் தன்னுடைய வேலையை செய்வார். எனக்கு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா மணிப்பூரகத்தில் அவங்களுக்கு சிக்கல் இருக்குது, அவர் நேர மணிப்பூரகத்தில் போய் வேலை பார்ப்பார். இப்படி எங்கு பிரச்சனை இருக்கிறதோ பிரச்சனை இருக்குமிடத்தை நோக்கி செயல்படக்கூடியவர் தான் அவர். ஒரே ஒருத்தர் தான். அவர் ஒருத்தரை தூண்டின உடனே அவருடைய பார்வையில் முதல்ல எங்கே பிரச்சனை இருக்குங்கிறது மட்டும்தான் பார்வைப்படும். அந்த பிரச்சனையை நோக்கி செயல்படுவார். அப்போ நான் வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்திருக்கேன், நான் அவரை தூண்டுறேன், அந்த பிரச்சனைக்குரிய பகுதியை டச் பண்ணுவார் எனக்கு. நீங்கள் ஒரு பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, உங்களுக்கு அவரை தூண்டி விடுறோம், அவர் உங்களுக்கு என்ன பிரச்சனை அங்கே போய் கை வைப்பார். இப்படி உபதேசத்தை கொடுப்பது ஒருத்தரை முன்னிலைப்படுத்தி தான். ஆனால் அந்த உபதேசத்தை கொடுக்கக்கூடிய அந்த முன்னிலைப்படுத்தப்பட்ட ஒருத்தர் யாருக்குள் தூண்டப்படுகிறாரோ அவருக்கு எங்கு பிரச்சனையோ அதை போய் தான் அது கை வைக்கும். அப்போ கான்செப்ட் ஒன்று தான், ஆனால் அவர் செயல்படுற விதம் ஆட்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடுது. அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அவர் அங்கே அவதாரம் எடுக்கிறாருன்னு அப்படி புரிஞ்சுக்கோங்க. இப்படித்தான் அது பயிற்சி வேலை செய்யுமே ஒழிய எல்லாத்துக்கும் தனித்தனியாக கொடுக்கணும் அப்படின்னா குருகுல கல்வி மாதிரி பன்னிரெண்டு வருட காலம் ஒருத்தரை முன்னால் உட்கார வச்சு அவங்களுடைய குவாலிட்டியை செக் பண்ணி அவங்களுடைய தரங்களை எல்லாம் பிரித்து அதுக்கப்புறம் தான் தரத்திற்கு தகுந்த மாதிரி உபதேசம் கொடுக்கறதுங்கிறது குருகுல கல்வி. இங்கே நாம் கொடுக்கறது ஒரு மனிதன் முழு நிறைவாக வாழ வேண்டும், உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் எல்லாம் பெற்று வாழ வேண்டும். அப்போ அந்த ஆரோக்கியத்துக்கு குறைபாடாக இருப்பதற்கு என்ன காரணமோ அந்த இடம் சரி செய்யப்பட வேண்டும்ங்கிற நோக்கத்தில் கொடுக்கறது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது.
சார், இப்போ வந்து எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறது ஒருத்தர் தான். அவரை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது அவரே வந்து யார் யார் உடம்புல என்னென்ன பிரச்சனையோ அதை வந்து சரி பண்ணிக்குவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இது வந்து இன்னுமே எங்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி ஏதாவது ஒரு உதாரணத்தோடு சொல்ல முடியுமா சார்?
ரொம்ப சிம்பிள். இப்போது பொருளாதாரத்தை எடுத்துக்குவோம். ஒரே ஒரு உதாரணம். எனக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை, பொருளாதாரம் வர்றதுல பிரச்சனை, பொருளாதாரம் வந்தால் தங்குறதுல பிரச்சனை, பொருளாதாரம் தங்கினா விரயமாகாமல் காப்பாற்றுறதுல பிரச்சனை, இப்படி பொருளாதாரத்தை சுற்றி பின்னப்பட்டுள்ள பல பிரச்சனை என்கிட்ட இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மணிப்பூரகம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இல்லைன்னு அர்த்தம். மணிப்பூரகம் ஆரோக்கியமாக இல்லைன்னா பொருளாதாரத்தில் சிக்கல் வருதுன்னு அர்த்தம்.
பொருளாதாரத்தில் சிக்கல் வருது, இன்னொரு விதத்துலையும் சொல்லலாம். பொருள் என்கிட்ட வருது, ஆனால் வீணாகுது, என்னை ஏமாத்திடுறாங்க அப்படின்னா மணிப்பூரகத்தோடு சேர்ந்து மூலாதாரம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்போ ரெண்டுமே சரியா இல்லை, அதனால் பணம் வருது, ஆனால் என்னை ஏமாத்திடுறாங்க, பணம் வருது என்கிட்ட தங்கலை, இப்படி ஒரு குறையோடு என்கிட்ட வந்து உட்காந்துருக்கீங்க. நான் இவங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண ஒருத்தர், அவரை பற்றி தான் நான் உங்களுக்கு பயிற்சியாகவே கொடுக்க போகிறேன். அவரை ஸ்டிமுலேட் பண்ணுற டெக்னிக்கை கொடுக்குறேன். அவர் ஸ்டிமுலேட் ஆன உடனே என்ன பண்ணுவார், எங்கு குறை இருக்கிறதோ அந்த இடத்த தான் முதல்ல அவர் பார்ப்பார். அந்த இடத்துல இருக்க குறையை சரி பண்ணுவார். இப்போ சரியான உடனே என்னாகும், பொருளாதாரத்திலான எனக்கு நிம்மதி கிடைக்கும், பொருளாதாரத்தில் நான் யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டேன், அதுக்கான சூழ்நிலை உருவாகாதுன்னு அர்த்தம். சரி, இது என்ன சார் உன்னை கன்ஃபியூஷனாக இருக்கே. ஒரு குருகிட்ட ரெண்டு பேர் வந்து உபதேசம் கேட்டாங்க. உபதேசம் முடிஞ்ச உடனே அந்த குரு என்ன பண்ணார், தேசாந்திரம் போக சொல்லி அனுப்பிச்சி விட்டார். தேசாந்திரம் போயிட்டு கரெக்டாக ஒரு வாரம் கழித்து திரும்ப வரணும்னு சொன்னார். எல்லாரும் ரெண்டு பேரும் திரும்பி வந்தாங்க. ரெண்டு பேரையும் கேட்குறாரு, என்ன அனுபவம் வாங்குனீங்கன்னு. ஒருத்தர் சொன்னார், ஊராது பூரா அயோக்கியனுங்க, எல்லாரும் ஏமாத்துறாங்க, ஃப்ராடுக்காரனுங்க, நான் எங்கேயும் போகலை அப்படின்னாரு. இன்னொருத்தர்கிட்ட கேட்டார், அருமையான மக்கள், அழகான சூழ்நிலை, அற்புதமான குணங்களை கொண்ட ஒரு அற்புதமான சூழ்நிலையை நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ரெண்டு பேரும் போனது ஒரே பாதை. ஏன் ரெண்டு பேருக்கு ரெண்டு விதமான அனுபவம் ஏற்படணும்? ரெண்டு பேரும் பார்த்த அதே இடம், அதே மனிதர்கள், அதே சம்பவங்கள், எப்படி ரெண்டு பேருடைய பார்வை மாறிச்சு? இதுதான் நான் சொல்லக்கூடிய இன்னர் சயின்ஸ். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஒன்றினுடைய ஆரோக்கியம் கெடுவன் கெட்டவன் பார்க்கும் சமூகமும், உள்ளே இருக்கக்கூடிய ஒன்றினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க இருக்கிறவன் பார்க்குற அந்த சமூகத்தினுடைய பார்வையும் வித்தியாசப்படுது. அப்போ எங்கே இருக்குது பிரச்சனை? இங்கே இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கானவனை நம்ம தூண்டி விட்டுட்டா போதும், அவன் சரி பண்ணுவான், எல்லாமே மாறும் அப்படிங்கிறதான் இங்கே நான் சொல்லக்கூடிய நம்ம அடிப்படையான விளக்கம்.
சார், இப்போ நீங்க இந்த பயிற்சியை பத்தி சொல்லும் பொழுது என்னன்னா, ஒருத்தர் தான், அவர் தான் உங்க உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்போ என்னன்னா, நான் வந்து முதல் தடவை உங்களுடைய பயிற்சிக்கு வரும் பொழுது வந்து எனக்கு வந்து மனசு சரியில்லை, மன பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப நீங்க எனக்கு ஒரு பயிற்சியை சொல்லித் தரீங்க. அந்த பயிற்சியை வந்து அப்ப நான் பயன்படுத்தி என்னோட மனப்பிரச்சனையை நான் தீர்த்துக்கிட்டேன். அடுத்த ஒரு தடவை எனக்கு பொருளாதார பிரச்சனை வருது, நீங்க சொல்லி கொடுத்த அதே பயிற்சியை வச்சு, ஏன்னா அந்த ஒருத்தங்க தான் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் பாத்துக்கிறாங்கன்னா அவரே என்னோட பொருளாதார பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாரா?
இதுதான் சரியான பார்வை. ஒருத்தர் எல்லா வேலையும் செய்வார்னா, இன்னைக்கு எனக்கு உடல் நோய்களை சரி பண்ணுறாருன்னா நாளைக்கு மனநோயும் அவர் சரி பண்ணுவார். இன்னைக்கு என்னுடைய மனநோயை அவர் சரி பண்ணார் அப்படின்னா நாளைக்கு உடல் நோயில் பிரச்சனை வந்தாலும் சரி பண்ணுவார். இப்படி ஒருவர் எவ்வகையில் பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் வர்ற மாதிரி இருந்தாலும் அது எதுவாக இருந்தாலும் சரி செய்வார் அப்படிங்கிறது தான் சத்தியமாக உண்மை.
அப்போது ஒரு உபதேசத்தை பணத்துக்காக ஒரு முறையும் ஆரோக்கியத்துக்காக ஒரு முறை தனித்தனியாக பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றே வாழ்வின் கடைசி எல்லை வரைக்கும் உங்களுடைய அனைத்து தேவைகளுக்குமான மருந்தாக இருந்து செயல்படுங்கிறதைத்தான் நான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா சார்.
ஒருவனே தலைவன், அவன் அனைத்தையும் கண்காணிப்பவன், அவனுடைய கண்காணிப்புக்கு உட்பட்ட அனைத்தையும் சரி செய்யும் வல்லமை கொண்டவன், அது எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னு அடிக்கடி சொல்றதுக்கான காரணம், ஒருவனை பயன்படுத்த தெரிந்து விட்டால். இப்போ தமிழ்நாட்டுக்கு ஹெட்டு சிஎம் அப்படின்னா சிஎம் ப எப்படி பயன்படுத்தணும், சிஎம் கூட எப்படி கனெக்ட் ஆகணும்னு தெரிஞ்சால் போதும். கடைசி கோடு வார்டு மெம்பர் வரைக்கும் எல்லாருக்கிட்ட இருக்கிற பிரச்சனையும் அவர் ஒருத்தரோட பார்வைப்பட்டால் சரி பண்ண முடியும். நம்புறீங்களா? அது தமிழ்நாட்டுக்குள்ளார கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, ஆற்காடாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, அதோட கடைசி கட்ட வார்டு மெம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவருடைய பார்வையால் சரி பண்ணிட முடியும். ஒன்று நேரடியாக சொல்லுவார், இல்லை சம்பந்தப்பட்ட துறைகள் மூலமாக சொல்லி என்ன பண்ணுவார், ஆக மொத்தம் சரி பண்ணுவார். தெரிய வேண்டியது நமக்கு ஒருத்தரை பற்றி மட்டும்தான். அவரை பற்றி தெரிஞ்சிட்டா போதும், இருந்த இடத்தில் இருந்தபடியே எல்லாமே சாத்தியப்படுத்த முடியுங்கிற அந்த எக்ஸாம்பிளை இதில் ஞாபகப்படுத்தி பாருங்கள், எல்லாம் புரிஞ்சிடும்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். எங்க மனசுல இருந்த நிறைய கேள்விகளுக்கும் நிறைய குழப்பங்களுக்கும் வந்து நீங்க சொன்ன இந்த பல விஷயங்கள் வந்து ஒரு தீர்வா இருந்துச்சு. இன்னொன்னு அறிவியலையும் இப்ப நீங்க சொல்லி கொடுத்த அந்த சித்தர்கள் சொன்ன விஷயங்களையும் வந்து ஒரு புதிய பார்வையில வந்து நாங்க பாக்குறது மாதிரியே இந்த நேர்காணல் இருந்துச்சு. நிச்சயம் இதை பார்க்கிற நேயர்களுக்கும் பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்த்து அவங்களுடைய வாழ்க்கையிலும் அவங்க பார்க்கிற விஷயங்களையும் புதிய கோணத்துல பார்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த பல அரிய தகவல்களுக்கும் நன்றி சார்.
நன்றி.
சுந்தரவேல் அபிஷேக சுத்த திரு நீரணிந்தால் வந்தமர்ந்த மூத்தவளும் வழி பார்த்து போய் விடுவாள். அந்த நேரம் பார்த்திருந்த அன்னை செல்வம் ஓடி வந்து சிந்தையை
ibc bakthi நேயர்களுக்கு அடியேன் கோல்டு தேவராஜின் அன்பான வணக்கங்கள். சிவவாக்கிய சித்தர் அருளிய ஓடி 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 உட்கலந்த ஜோதியை பாடலுக்கு ஒரு கோடி பார்வையை மாபெரும் வெற்றி பரிசாக தந்த ஈசனுக்கும் உங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள்
நம்ம ibc bakthi ஆடி மாதத்தில் நடத்துகிற பக்தி பரவசம் நிகழ்ச்சியில் வந்து நான் ரெண்டு வருஷமாக கலந்துக்க முடியல. ஆனால் என்னோடய வாழ்க்கையையே மாற்றி அமைத்த அண்ணாமலையார் வாழும் இடத்துக்கே வந்து நான் வந்து பாட போகிறேன் உங்கள் முன்னாடி.
சித்திரங்கு ஆடை கட்டி ரதம் தேரோடும் வீதியிலே அம்மா நீ ஆடி வந்திடம்மா, அம்மம்மா அந்தரியே சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் திறந்த வெளி அரங்கில் பத்தாயிரம் பேர் முன்னாடி நான் பாட போகிறேங்க. நான் மட்டும் இல்லாமல் பிரபல பின்னணி பாடகர்கள் நிறைய பேர் பாட இருக்காங்க. என் வாழ்க்கையையே மாற்றி அமைத்த ஓடி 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 பாடலை உங்கள் முன்னாடி நான் பாட போகிறேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே.
திருவண்ணாமலை செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் வருகிற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினத்தன்று நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம். எல்லாரும் வந்துருங்க.
IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.